மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இந்த ரோட் ஷோ போறதுக்கான modi வந்து இங்க மழை வெள்ளம் வந்த போது வந்து ஒரு ஹெலிகாப்டர் ஷோவுக்காக வந்தாரா? இப்போ எலெக்ஷனுக்காக ஒரு வெக்கமானம் இல்லாம வந்து தமிழகத்துக்கு எந்த நிதியும் கொடுக்காம இப்படி வந்து ஷோ பண்ண வேண்டிய அவசியம் என்ன?
ஸ்டேஜை பார்த்தீங்கன்னா தெரியும், ஏகப்பட்ட பேர் தலைவர்கள் இருக்கிறாங்க. பார்க்கும்போதே ஓ செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கு.
அத்தனை பேரும் ஆள் இல்லாத டீ கடை ஓனர்ஸ். modi இங்க அதிகமா வர வர இந்தியா அலையன்ஸுக்கு வந்து ஓட்டு விழுந்துறது அதிகரித்து கொண்டே போகும். அதனால ஒரு டெய்லி வரட்டும், டெய்லி ரோட் ஷோ நடத்தட்டும். பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளி மக்கள் மகன் கட்சியாக மாறிவிட்டது. அன்புமணிக்கு வந்து இப்போ அன்புமணி போய் ராஜ்யசபா எம்பி, இவர் நிப்பாரான்றது சந்தேகன்றதை காடு வெட்டி மகளும் மருமகனும் சொல்றாங்க, நிற்க மாட்டாரு, இவர் ராஜ்யசபா தான் ஜெயிக்க முடியும். அப்போ அன்புமணி ராமதாஸுக்காக பிஜேபியிடம் வந்து பேரம் பேசி பாமகவை வந்து அடகு வைத்து விட்டார் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். இப்போ வன்னிய மக்கள்லேயே வந்து இது யாருக்கு அதிகம் ஓட்டு போடுறாங்கன்னா இந்தியா அலையன்ஸ் திமுக congress தான் அதிகம் போடுவாங்களே தவிர பாமகவுக்கு போட மாட்டாங்க. பாமகலாம் அவங்க கதை முடிஞ்சு ஆச்சு, அது ஒரு 10-15 வருஷம் ஆச்சு. நீங்க ஒன்றிய அரசு சார்பா இது மாதிரி ஒரு திட்டத்தை சொல்லுங்க. இங்க தமிழ்நாட்டு பெண்களுக்கு நீங்கள் செலவழித்ததாக கொண்டு வந்ததாக ஒரே ஒரு திட்டம் சொல்லுங்க பார்க்கலாம். ஒண்ணு கூட கிடையாது. மதுரையில் எய்ம்ஸ் வந்து திறப்போன்னு நீங்க வாக்குறுதி அளித்த போதே வட இந்திய மாநிலங்களுக்கும் சேர்த்து தான் அறிவிச்சாரு. அங்கெல்லாம் எய்ம்ஸ் வந்துருச்சு, மதுரையில் இன்னும் வரவே இல்லை. இப்போ நீங்க இந்த வரும் வராத வடிவேலு காமெடி மாதிரி தான் எதெல்லாமோ வந்து பேசி பார்த்து ஒன்றும் ஆகலை. தமிழ்நாட்டில் வந்து இந்துக்கள்னு சொல்லி ஏதாவது பேசலாமே அப்படின்னு வந்து ட்ரை பண்ணாரு. இங்க இந்துக்கள்னு சொன்னா வந்து அது எடுபடுன்றீங்க, பேக் ஃபயர் ஆகும். இவர் சொல்ற காங்கிரஸோ திமுகவோ விசிகாவோ கம்யூனிஸ்டுகளோ அவங்க தான் சாதாரண இந்துக்களுக்காக இருக்கிறாங்க. ஒரு 3-4% இருக்கக்கூடிய சனாதன இந்துக்களுக்காக பாரதிய ஜனதா இருக்கிறது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Nathan அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
திரு மோடிஜி அவர்கள் வந்து சேலத்துல வந்திருக்கிறாரு.
அவர் தான் டெய்லி வர்றாரு.
டெய்லி வராரு. நேத்து வந்து கோயம்புத்தூர் வந்து ரோட் ஷோ நடத்தினாரு.
இதுக்கு கோயம்புத்தூர்.
இன்னைக்கு சேலம் வந்திருக்கிறாரு.
நாளைக்கு உசிலம்பட்டி வருவார்.
இல்ல உசிலம்பட்டி போற ஐடியா இருக்கிற மாதிரி தெரியல. அவர் வந்து ஒன்லி சவுத்து,
அப்போ உசிலம்பட்டி சவுத்தில் வராதா?
அதுக்கு சவுத்து, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி அப்படி ஒரு சவுத்து, இந்த பக்கம் கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம்.
ஓ சரி சரி சரி, வரட்டும். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்ல வந்து ஒரு பேசியிருக்கிறாரு. அது ஒரு பெரிய கூட்டம் சொல்றாரு.
பெரிய என்ன கோடிக்கணக்கில் இருக்குமா?
அப்படியே தெரியல, ஒரு 5000 பேர் 10,000 பேர் இருப்பாங்க.
அது அங்கே யார் சேரு சப்ளைன்னு அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்கணும்.
சரி, ஓகே, வந்திருக்கிறாங்கல்ல.
அதில் இப்போ ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ bjp மீட்டிங்க்கு எவ்வளோ பேரும் கண்டுபிடிக்கிறதுக்கு பந்தல் அமைப்பாளருக்கு ஃபோன் பண்ணி சேர் எவ்வளோன்னு கேட்டுறாங்களாம். அதனால் இப்போ bjpலேருந்து என்ன அதுக்கு ஒரு பயங்கரமாக யோசிச்சு ஒரு பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, 3 சேர் ஒன்றா போட்டுறது. 30,000 சேரை ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னு வைங்க, 30,000 10,000 மாற்றிடுறது, 3 3 சேராக. அப்போ நீங்கள் 3 சேரில் ஒருத்தர் உட்காந்துக்குவீங்க. ஃபோன் பண்ணி கேட்டால் பந்தல் அமைப்பாளர் என்ன சொல்லுவார்?
30,000ன்னு சொல்லுவாரு.
அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க?
30,000 பேர் வந்திருக்கிறாங்க.
30,000. இது புது டெக்னிக்கு.
ஆனா பார்க்கும்போது தெரிஞ்சிடும் இல்லைங்க.
பச்சைமுத்துல அப்படிதாங்க கூட்டம் நடத்தியிருக்காரு.
என்ன சொல்றாங்க, இன்னைக்கு வாழும் காலத்துல ரொம்ப செல்வாக்கு மிக்க தலைவர் அவர் தான். அவர் வந்திருக்கிறார், பேசியிருக்கிறார். அது மக்கள் மத்தியில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்றாங்க. தேர்தலே மாற்றி அமைச்சர்னு சொல்றாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
ரோட் ஷோ போனாரா நேற்று?
ஆமா,
இந்த ரோட் ஷோன்றது என்ன? இவர் வந்து காரில் போவார், வழியெங்கும் மக்கள் வந்து இருப்பாங்க, ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் கையை காட்டிட்டு போகிறது.
கையை காட்டிட்டே போவாரு.
இந்த ரோட் ஷோ போகிறதுக்கான modi வந்து இங்கே மழை வெள்ளம் வந்த போது வந்து ஒரு ஹெலிகாப்டர் ஷோவுக்காக வந்தாரா? தூத்துக்குடியில் நீங்கள் ஒரு ரோட் ஷோ விட்டுருக்க வேண்டியதானே, மழை வெள்ளம் வந்தபோது சென்னைக்கு விட்டுருக்க வேண்டியதானே? அப்போ அதுக்கும் வரலை. அதுக்கு வந்து நிவாரண நிதி தேசிய பேரிடர் நிதியிலேருந்து கொடுங்க, இதை தேசிய பேரிடராக அறிவிங்க, நேஷ்னல் கலாமிட்டியாக அறிவிங்க, இப்படிலாம் சொல்ல போது என்ன சொன்னீங்க? நாங்கள் வந்து ஸ்டேட் டிசாஸ்டர் ஃபண்ட்லேருந்து நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம்.
இல்ல அதுதான் எல்லாம் நிதியமைச்சர் வந்தாங்க, பேசுனாங்க, முடிஞ்சு போச்சு இல்ல.
இதெல்லாம் நான் பேசி முடிச்சோம்ல.
ஆமா,
இப்போ எலெக்ஷனுக்காக ஒரு வெக்கமானம் இல்லாமல் வந்து தமிழகத்துக்கு எந்த நிதியும் கொடுக்காம இப்படி வந்து ஷோ பண்ண வேண்டிய அவசியம் என்ன? இது தமிழக மக்கள் மத்தியில் modi எதிர்ப்பு அலையை வந்து பிரம்மாண்டமாக உருவாகும். இவர் அடிக்கடி வர modi எதிர்ப்பு ஓட்டுன்றது வந்து இந்தியா அலையன்ஸுக்கு விடும். அந்த வகையில் modi யை நான் வரவேற்கிறேன். நிறைய வரட்டும், நிறைய பேசட்டும்.
வந்து என்டிஏ கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிருச்சு. பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா டாக்டர் ராமதாஸ் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு, என்டிஏ கூட்டணி வலிமையாயிருச்சுன்னு சொல்றாரு. திமுகவுக்கு தூக்கம் வரலன்னு சொல்றாரு.
ராமதாஸை சேர்த்து கொண்டதுனால் வலிமையா இருக்கு அப்படின்னு சொன்னா அதை ராமதாஸே நம்ப மாட்டார். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளி மக்கள் மகன் கட்சியாக மாறிவிட்டது. அன்புமணிக்கு வந்து இப்போ அன்புமணி போய் ராஜ்யசபா எம்பி யாரு? ADMK போட்ட பிச்சை. இப்போ ADMK தான் நீங்கள் 10.5 இடஒதுக்கீடும் வந்து வாங்கினீங்க. இப்போ ரெண்டுக்கும் ADMK டாட்டா காமிச்சிட்டு இங்கே வர வேண்டிய காரணம் என்ன? எப்படியும் வந்து modi வந்து மத்தியில் வந்து ஜெயிச்சிருவாரு. ஜெயிச்சா அவங்கள வச்சு ஏதாவது ராஜ்யசபா எம்பி எங்கேயாவது வாங்கி அங்கே போய் சேர்ந்துடலாம்.
இப்போ ராஜ்யசபா எம்பியில இருக்கிறாரு.
இப்போ இருக்கிறது ADMKங்க.
சரிதான், இருந்தாலும் போய் சேரலாம்ல, அமைச்சர் பதவி வாங்கிக்கலாம்ல.
அது இன்னும் 1.5 வருஷம் என்னமோ இருக்குது. அதுக்கு பிறகு அப்போ ஏதோ ஒரு டீல் வந்து பேசியிருக்காங்க. இல்லை இப்போ நீங்கள் எம்பியா அவர் நின்று ஜெயிச்சாருன்னு வச்சுங்க, இவர் நிப்பாரான்றது சந்தேகன்றதை காடு வெட்டி மகளும் மருமகனும் சொல்கிறாங்க, நிற்க மாட்டார், இவர் ராஜ்யசபா தான் ஜெயிக்க முடியும். அப்போ அன்புமணி ராமதாஸுக்காக பிஜேபியிடம் வந்து பேரம் பேசி பாமகவை வந்து அடகு வைத்து விட்டார் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். அதனால் இது பெரிய சக்தின்றதை விட
இல்ல அப்படி நம்ம ரொம்ப கொச்சைப்படுத்துறோமோ, நமக்கு பாமக பிடிக்காது, அன்புமணியை பிடிக்காதுன்றதுனால கொச்சைப்படுத்துறோமோ?
ம் ம்
வன்னியர் சமூகத்தின் மிக முக்கியமான தலைவர்.
யாருக்கு வன்னிய மக்களுக்கு பிடிக்காதுன்றதை சொல்றீங்களா?
இல்ல, நான் உங்களை தான் சொல்றேன்.
இல்லை இல்லை, நமக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நமக்கு வன்னிய மக்களை ரொம்ப பிடிக்கும். வன்னிய மக்களுக்கு பாமகவுக்கு பிடிக்காது. இப்போ வன்னிய மக்கள்லேயே வந்து இது யாருக்கு அதிகம் ஓட்டு போடுறாங்கன்னா இந்தியா அலையன்ஸ் திமுக காங்கிரஸ் தான் அதிகம் போடுவாங்களே தவிர பாமகவுக்கு போட மாட்டாங்க. பாமகலாம் அவங்க கதை முடிஞ்சு ஆச்சு, அது ஒரு 10-15 வருஷம் ஆச்சு. 90களில் அவங்க வந்து வந்தாங்க, ஒரு அந்த இடஒதுக்கீடு போராட்டத்துக்கு அப்புறம் வந்தாங்க, ஒரு ஃபோர்ஸாக வந்தாங்க, அதோட அவங்க கதை முடிஞ்சு போச்சு. நீங்கள் 90கள்ல இருந்து ராமதாஸ் அவர்கள் ஒரு கூட்டணி மாறி மாறி அப்படி வந்தது இருக்கு இல்லையா, அதுவே ஒரு தொண்டர்கள் மத்தியில் மக்கள் மத்தியில் ஒரு நற்பெயரை ஏற்படுத்தவில்லை, ஒரு கெட்ட பெயரை தான் ஏற்படுத்தியிருக்கு.
டாக்டர் ஐயாவோட சாமர்த்தியம் தானே சொல்றாங்க.
சந்தர்ப்பவாதம், அதான் சாமர்த்தியம்னு சொல்றாரு. அடுத்த கேள்விக்கு வாங்க.
இப்ப அவருடைய உரை எப்படி இருந்தது? ரொம்ப சிறப்பா பேசினாருன்னு சொல்லிக்கிறாங்க.
ம் முதல்ல வந்து என்ன சக்தி உபாசகன்னு சொல்லி பேசினாரு.
ஆமா,
மதுரையில மீனாட்சி, காஞ்சியிலே காமாட்சி, சமயபுரத்துல மாரியம்மன், அப்புறம் சேலத்துல என்னமோ கோட்டை மாரியம்மனா, கோட்டை,
கோட்டை மாரியம்மன் கோயில், புண்ணிய பூமி கோட்டை மாரியம்மன் கோயில் இருக்கிற இடத்துல வந்திருக்கிறாங்க.
இப்படி ஊர் ஊர்லாம் வந்து அம்மன் கோயில் இருக்கு. இப்படி அம்மன் கோயில் இருக்கிற தமிழகத்துல வந்து இந்தி கூட்டணியினுடைய காங்கிரஸ் திமுகவும் இந்து தர்மத்தை ஒழிப்பதாக அவர்கள் பேசுகிறார்கள், இந்து தர்மத்தை ஒழிக்கப் போகிறார்கள், இப்படி இந்து தர்மத்தை பற்றி இழிவாக பேசுகிறார்கள், மற்ற மதங்களை பற்றி எதுவும் பேச மாட்டார்கள், இப்படிலாம் போட்டு அறு அருன்னு அறுத்துருக்கிறாரு. அறு அருன்னு வச்சு அறுத்துட்டாங்க, மரண அறுப்பு. இப்போ இந்த அறுப்பில் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்ன? மாண்புமிகு மரியாதைக்குரிய நிறைய பாரத பிரதமர் narendra modi அவர்களே, உங்க பொண்டாட்டி எங்க வச்சிருக்கிறீங்க? உங்க பக்கத்தில் வச்சிருக்கீங்களா? என்னைக்காவது ரோட் ஷோ போகும்போது பக்கத்தில் கூட்டு போயிருக்கீங்களா?
இல்ல, அவங்க பிரதமர் கிடையாது இல்ல, இவங்க தானே பிரதமர்.
இப்போ ஸ்டாலின் வந்து அவர் மனைவியை கூட்டு போறாரு.
இல்ல சரிதாங்க. ஒரு
ராஜீவ் காந்தி இருக்கின்ற போது வந்து சோனியா காந்தி கூட்டு போனாரு. எல்லா தலைவர்களும் அவர்கள் இப்போ நீங்க வெளிநாட்டுக்கு அமெரிக்காவுக்கு போறீங்க, அமெரிக்க பிரசிடென்ட் யாரோட வந்து நிற்கிறாரு?
மனைவியோட வந்து நிக்கிறார்,
மனைவியோட நிற்கிறாரு. பிரிட்டன் பிரதமர் யாரோட நிற்கிறாரு?
மனைவியோட.
அப்போ இந்தியாவில் மட்டும் பிரைம் மினிஸ்டர் யாரோட நிற்கிறாரு?
அவர் துறவிங்க.
துறவியா? அப்ப எதுக்கு கல்யாணம் பண்ணீங்க?
சின்ன வயசுல ஏதோ விவரம் இல்லாத வயசுல பெற்றோர்கள் கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
அப்ப டைவர்ஸ் பண்ண வேண்டியதானே?
அது யார் மனசும் புண்படக்கூடாதுங்கிறதுக்காக.
நீங்க மோடியே இப்படி சமாளிக்க மாட்டாரு, நீ உங்க அறுப்பு அதுக்கு மேல பெரிய அறுப்பா இருக்கு.
இல்ல, சக்தியே வணங்குறார், அதுக்காக மனைவியையும் மதிக்கணும்னு அவசியம் இல்லைல்ல.
அப்போ அவங்க சக்தியோட வழி. இப்ப அப்புறம் அதுக்கு பிறகு என்ன பேசினாரு? இங்கே வந்து தமிழ்நாட்டு பெண்களுக்கு உதவும் வகையில் நாங்கள் வந்து சிலிண்டரை வழங்கினோம், ரேஷன் கடையை வழங்கியிருக்கிறோம், இலவச அரிசி வழங்கியிருக்கிறோம்.
இலவச அரிசி வழங்கியிருக்கிறோம்.
அப்போ வந்து 2014 modi வர்றதுக்கு முன்னாடி வந்து தமிழ்நாட்டில் ரேஷன் கடை கிடையாதா? அரிசி கிடையாதா?
இல்ல, தமிழ்நாட்டுல அதை முன்னாடியே செஞ்சுட்டோம்.
என்னங்க அது? அண்ணா, அறிஞர் அண்ணா காலத்துல இருந்து இருக்கு, ரேஷன் கடை இருக்கு.
அது கலைஞர் ஆமா.
அது இருக்கு. இவர் சிலிண்டர் கொடுக்கறதுக்கு முன்னாடியே சிலிண்டர்லாம் ஆல்மோஸ்ட் வந்து
கலைஞர் வந்து சிலிண்டரை கொடுத்துட்டாரு. கலைஞர் கொடுத்துட்டாரு, ஒரு கேஸ் ஸ்டவ் கேஸ் சிலிண்டர் அப்படின்னு கொடுத்துட்டாரு.
ஆமா எல்லாம் வந்துருச்சு. அதனால இந்த அறுப்பெல்லாம் மக்கள் வந்து நம்ப மாட்டாங்க. பெண்களுக்கு நீங்க பயங்கரமா ஆதரவு செய்வதாக நீங்க சொல்லும்போது மக்கள் முதல்ல என்ன பார்ப்பாங்கன்னா, modi அவர்களே நீங்க கல்யாணம் பண்ணீங்களா? பண்ண. பொண்டாட்டி இருக்காங்களா? இருக்காங்க. தேர்தல் பிரமாண பத்திரத்துல சொல்லியிருக்கீங்களா? முதல்ல சொல்லல, கடைசியா சொல்லியிருக்கேன். இப்போ அவங்கள எங்க வச்சிருக்கிறீங்க? அவங்கள போய் ஒரு மீடியால இருந்து யாராவது வந்து பேட்டி எடுக்க முடியுமா?
பாதுகாப்பா வச்சிருக்கிறாங்க.
யாரும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி பாதுகாப்பா வச்சிருக்கிறாங்க. இப்படி ஒரு பொண்டாட்டியை ஒரு பெண்மணியை வதைய வதை என்று வதைத்து விட்டு இங்கே வந்து நான் சக்தி உபாசகன்னு modi வந்து பேசுவது, அது மட்டும் இல்லை, தமிழக மக்கள் மத்தியில் வந்து இப்போ வந்து மக்கள் வந்து பேருந்துல வந்து இலவசமாக போகிறாங்க, உரிமை தொகைன்னு சொல்லி 1000 ரூபா வந்து கிடைச்சிருக்குது. இப்படி இங்கே இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் பெண்களுக்காக பல நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கும் போது, கல்லூரி மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்க.
கல்லூரி மாணவிகளுக்கு கொடுக்குறாங்க, பள்ளி மாணவிகளுக்கு கொடுக்குறாங்க.
இப்படி பல திட்டங்கள் வந்து இருக்கும்போது நீங்க ஒன்றிய அரசு சார்பாக இது மாதிரி ஒரு திட்டத்தை சொல்லுங்க. இங்க தமிழ்நாட்டு பெண்களுக்கு நீங்கள் செலவழித்ததாக கொண்டு வந்ததாக ஒரே ஒரு திட்டம் சொல்லுங்க பார்க்கலாம். ஒண்ணு கூட கிடையாது.
நாங்கள் வந்து இரும்பு உருக்காலை இருக்கக்கூடிய பகுதியில் வந்து ஒரு இரும்பு ஃபேக்டரி ஒன்று ஆரம்பிக்க போகிறோம், வரப்போகுது. ஜவுளி பூங்கா ஒன்று செய்ய போகிறோம், அது வந்து வரப்போகுது. அதுபோல் இன்னும் பல திட்டங்கள் வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு.
எய்ம்ஸ் கூட வரும் அது சொன்னாரா?
அது இப்போ சொல்றது இல்லை, முன்னாடி சொல்லுவாங்க வரும் வரும் தானே,
அது சொல்லவே இல்லை. ஏன் சொல்லலை?
வரும் தானே சொல்றாங்க.
மதுரையில் எய்ம்ஸ் வந்து திறப்போன்னு நீங்க வாக்குறுதி அளித்த போதே வட இந்திய மாநிலங்களுக்கும் சேர்த்து தான் அறிவிச்சாரு. அங்கெல்லாம் எய்ம்ஸ் வந்துருச்சு, மதுரையில் இன்னும் வரவே இல்லை. இப்போ நீங்க இந்த வரும் வராத வடிவேலு காமெடி மாதிரி தான் இவர் சொல்லியிருக்கிற எதுவுமே வரும்னு ஃபியூச்சர் டென்ஸ்ல சொல்றாரு. ஆனா பாஸ்ட் டென்ஸும் ப்ரெசன்ட் டென்ஸும் பார்த்தீங்கன்னா எதுவுமே இங்கே வந்து வந்ததில்லை, அல்ல வந்து கொண்டிருப்பதில்லை. ஆகவே இது வந்து ஓலா, சேலத்திலிருந்து ஒரு ஓலா.
நாடு முழுக்க ஒரு வளர்ச்சியை வந்து போகுது. பின்தங்கிய பகுதிகளுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
ம் ம்
உத்தரப்பிரதேசம், பீகார், அந்த மாதிரி பின்தங்கிய மத்திய பிரதேசம்லாம் இருக்குது, பின்தங்கி இருக்குது, அவங்களும் முக்கியத்துவம் கொடுக்குறோம்.
ம் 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 என்ன முக்கியத்துவம்?
அதுக்கப்புறம் பின்னாடி பார்ப்போம் அப்படின்னு.
உத்தரப்பிரதேசத்தில் அயோத்திக்கு மட்டும் 88,000 80,000 கோடி ப்ராஜெக்ட். அது என்ன அந்த அந்த மக்களுக்கு வந்து பள்ளி கல்வி, சுகாதாரம், மருத்துவம் இதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்களா? ராமர் மேலே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. அயோத்தி அந்த இருக்கிற மாவட்டத்தையே வந்து ஒரு சுற்றுலா ஸ்தலமாக்கி ஸ்டார் ஹோட்டல் கட்டி அங்கே பல வசதிகளை கொண்டு வந்து, அப்போ அங்கே இருக்கிறவன் எதுக்கு ரஷ்யாவில் போய் இராணுவத்துக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி செத்தவங்கெல்லாம் யாரு?
அது ஒரு வருவாய் தானேங்க,
இல்லை இஸ்ரேலில் வந்து கான்ஃப்ளிக்ட் சோனில் வந்து வேலைக்கு போகிறேன்னு சொல்லி உத்தரப்பிரதேசத்துலேருந்து ஒரு ஆள்பிடிப்பு முகாம் போட்டு 10,000 பேருக்கு வந்து ஆள் எடுத்திருக்காங்க. எங்கேயாவது சாகுறது வேலை வாய்ப்பா?
வேலை வாய்ப்பு தானே அது.
இஸ்ரேல்ல இருந்து எல்லா தூதரங்கள் காலி பண்ணிட்டு இருக்குது. பல நாடுகள் விமான சேவைகளை வந்து ரத்து பண்ணியிருக்கும் போது உத்தரப்பிரதேசத்திலிருந்து 10,000 பேர் இஸ்ரேலுக்கு அனுப்ப வேண்டிய காரணம் என்ன? எல்லை பகுதியிலெல்லாம் அங்கே இது நாசமான வீடுகள், இடிக்கப்பட்ட வீடுகள், இந்த கட்டுமான துறைக்கு வந்து முன்ன பாலஸ்தீனிய மக்கள் போயிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த வேலையை வந்து உத்தரப்பிரதேசத்தை வட இந்திய இளைஞர்கள் போய் செய்ய போறாங்க. இப்படி சாகிற இடத்துக்கு ரிஸ்க் எடுத்துட்டு ஒரு மனிதன் போறான்னா இதுதான் modi கொண்டு வந்த வளர்ச்சி.
பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிட்டார்.
ம் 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 சேலம் ஆடிட்டர் ரமேஷ்.
எனக்கே அதிர்ச்சியா இருந்தது. பாவம் ரமேஷ்னு ஒருத்தர் ஆடிட்டர் இருந்திருக்கிறாரு. ஆமா, அவர் இறந்துருக்கிறார் போல இருக்குது.
ம் ம்
அதை நினைச்சு அவர் மேடையிலே ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிட்டாரு.
அது ஒரு ட்ராமா மாதிரி இருந்துச்சுங்க. திடீர்னு நம்ம லைவ் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு அப்படியே நிற்கிறாரு. மக்கள்லாம் ஏதோ முழக்கம் போடுறாங்க, என்னமோ இது பண்ணுறாங்க, அவர் அப்படியே அமைதியாக நிற்கிறாரு. அப்புறம் வந்து வராரு. எதுக்கு இந்த ட்ராமாலாம்? நேரடியாக விஷயத்தை சொல்ல வேண்டியதானே. இது ஜெயலலிதா இருக்கும்போது ஒரு பட்டியல் போட்டாங்க. தமிழகத்தில் வந்து இந்துத்துவ அமைப்புகளை சேர்ந்து கொல்லப்பட்டவரில் ஒரு 75%, 25% வேணால் அவங்க சொல்கிறபடி இருக்கலாம். 75% வந்து தனிப்பட்ட காரணங்களுக்காக, தனிப்பட்ட பிரச்சனைகளுக்காக, குடும்ப பிரச்சனைகளுக்காக.
இல்ல அதை கொச்சைப்படுத்துற மாதிரி இல்லையா?
இல்லை, ஆதாரமாக ஒன்று சொல்கிறேன். சங்கரங்கோயிலில் வந்து இந்து முன்னணி அமைப்பாளர் வந்து ஜீவராஜான்னு நினைக்கிறேன், அவர் வந்து கொலை செய்யப்பட்டாரு. கொலை செய்யப்பட்டோன்னு அடுத்த நாள் இந்து முன்னணி ராமகோபாலன் இப்போ இறந்து போயிட்டார் இல்லையா, அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. தமிழ்நாட்டில் ஜிகாதிகளுடைய இந்த மாதிரி வந்து தீவிரவாத பயங்கரவாத செயல் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, இந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இதை வந்து உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு வந்து அவர் போட்டு அப்புறம் வந்து போய் ஆறுதல் சொல்றதுக்கெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அப்புறம் பார்த்தா அந்த ஜீவ ஜோதியை கொன்னது யாருன்னா அவர் மனைவி ஐயம்மாள். ஐயம்மாள் எதுக்கு கொன்னாங்கன்னா, அந்த ஆள் குடிச்சிட்டு வீட்டிலேயே ஒரு பொண்ணை கூட்டு வந்து உறவு வச்சுக்கிறான். இதை தாங்க முடியாம மனைவியை அருவாமனையை வச்சு முடிச்சிட்டாங்க. இப்போ இது ஜிகாதி பிரச்சனைன்னு ராமகோபாலன் சொல்றாரு. இது மாதிரி பல இடங்கள்ல நடந்திருக்குது, 1-2 இடம் இல்லை, இந்த மாதிரி இதெல்லாம் நடந்திருக்கு.
இல்லீகல் அஃபயர்,
அப்போ நீங்கள் ஆடிட்டர் ரமேஷ், இந்த வேலூரில் ஒருத்தர் வேடியப்பன் ஏதோ ஒரு பேர் மறந்து போச்சு, அதெல்லாம் நீங்கள் சொல்றது போல் அப்படி நடந்திருக்கலாம். ஆனால் 75% வந்து இந்த மாதிரி கள்ளக்காதல், தினத்தந்தி பாலிமர்ல குற்றச்செய்தி வருது இல்லை, அப்படி கொல்லப்பட்டவர்கள்லாம் அதையும் சேர்த்து மோடிஜி சொல்லி கண் கலங்கிருக்கலாம்ல.
பவித்திரமான செங்கோலை கொண்டு போய் வச்சதை வந்து இந்தியா கூட்டணி எதிர்த்தது. மாதிரி இந்துத்துவ ஐடியாலஜிக்கு எதிராக ஒரு கருத்தியலே உருவாக்கி இவங்க வந்து மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க.
அதாங்க, இப்போ செங்கோலை வைத்தது வந்து யார் எதிர்த்தாங்க? அதுக்காக நீங்கள் சொன்ன ஓலா கதையை தான் அம்பலப்படுத்தினாங்க. செங்கோல் வந்து நேரு இருக்கும்போதே வந்து கொடுத்தார்கள், அது நேரு மியூசியத்துக்கு போயிடுச்சு. அதை வந்து இப்போ நாங்கள் வந்து இன்னொரு கோலை கொண்டு வந்து இங்கே வைக்கிறோம்.
அது என்னவா இருந்துட்டு போட்டோங்க தமிழ்நாட்டுல.
இந்த அறுப்புக்காக தான் வந்து அதை சொன்னாங்களே தவிர, இவர் என்ன இப்போ ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாருன்னா, இந்துக்களுக்கு வந்து இந்தியா கூட்டணி, குறிப்பாக Congress திமுகவும் விரோதி என்பது போலவும், இந்துக்களுக்காக வந்து ஒரு போராளியாக, இந்துக்களின் உரிமைகளுக்காக போராடுவோராக பாரதிய ஜனதாவும் அதற்கு தலைமை ஏற்கின்ற மோடியும் இருப்பதாக இவர் வந்து ஒரு அறுப்பை இப்போ அறுத்து கொண்டிருக்கிறார். இந்த மரண அறுப்புக்கு நம்ம ஒன்று சொல்லலாங்க, எதெல்லாமோ வந்து பேசி பார்த்து ஒன்றும் ஆகலை. தமிழ்நாட்டில் வந்து இந்துக்கள்னு சொல்லி ஏதாவது பேசலாமே அப்படின்னு வந்து ட்ரை பண்ணாரு. இங்கே இந்துக்கள்னு சொன்னால் வந்து அது எடுபடுன்றீங்க, பேக் ஃபயர் ஆகும்.
இல்ல அதுல வந்து அவர் இன்னொன்னு சொல்றாரு, சைவ மதத்தின் ஒரு அடையாளம் அது, அதனால எதிர்த்தார்கள்னு சொல்றாரு.
நீ ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்றீங்க, அவர் மொத்தமாகவே இந்துக்களுக்கு இவர்கள் எதிரானவர்கள்னு சொல்றாரு. இந்த தேர்தல் அறிவிப்பு என்னைக்கு வந்தது?
சமீபத்துல தான் வந்து 2 நாள் தான் ஆச்சு.
2-3 நாள் ஆச்சு இல்லையா? அப்போ தலைமை தேர்தல் ஆணையர் என்ன சொன்னாரு? மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்தும் வண்ணம் பேசினால் நாங்கள் கடுமையாக நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த மீட்டிங்ல அவர் சொல்லி முடித்த உடனே மீடியா வந்து கேள்வி கேட்க சொல்றாங்க. அப்ப நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையை சேர்ந்த ஒரு பெண் நிருபர் வந்து கேட்குறாங்க, ஐயா தலைமை தேர்தல் அதிகாரி ஆணையர் அவர்களே, நீங்க வெஸ்ட் பெங்கால் தேர்தலில் நடந்தபோது சரி, இல்லை 2019 பாராளுமன்ற தேர்தலின் போதும் சரி, இந்த மாதிரி amit shah அப்புறம் narendra modi இருவரும் வந்து மக்களை மத ரீதியாக பிளவுபடுத்துவனம் பேசியிருக்கிறார்களே, அப்போது நீங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லையே, ஏன் இப்போதாவது நடவடிக்கை எடுப்பீர்களான்னு கேள்வி கேட்குறாங்க. இந்த கேள்வி ஆணையர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? இந்த கேள்வியை ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டார், பதிலே சொல்லலை.
பதில சொல்ல,
அதுவும் ஒரு 1-to-1 கேள்வி கிடையாது, மொத்தமாக வந்து நிருபர்களை கேட்க சொல்றது. அவங்க மொத்தமாக ஒரு 10-15 பேர் கேட்டாங்க. கேட்டோம்னா முதல்ல இந்த கேள்வி கேட்டாங்க, ரெண்டாவது இந்த கேள்வி கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்டோன்னா ஸ்கிப் ஆயிட்டாரு. இப்போ modi பேசுனது அது வந்து யார் இந்துக்களுக்கு புடுங்குறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இப்படி பேசுனதுக்காக modi மேல வழக்கு போடலாமா கூடாதா, நடவடிக்கை எடுக்கலாமா கூடாதா?
அது தேர்தல் ஆணையம் முடிவு பண்ணிட்டோம்.
தேர்தல் ஆணையமே இவங்க கையில் இருக்கு, தேர்தல் ஆணையரே இவர் போட்டது. அப்ப இவர்கள் கொண்டு வந்த அந்த தேர்தல் ஆணையத்துக்கு அவங்க எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க? அப்போ நாட்டில் பிரதமராக இருப்பவரே இந்த தேர்தல் நடத்தையை மீறுகின்ற முதல் குற்றவாளியாக இருக்கிறார். இவ்வளவுதாங்க சொல்ல முடியும். மற்றபடி இந்துக்கள் அப்படின்னு இவர் சொல்றது சனாதன இந்துக்களுக்கு வேணா பாரதிய ஜனதா இருக்கலாம், சாதாரண இந்துக்கள் சபிக்கப்பட்ட இந்துக்கள் தான் பெரும்பான்மை. அந்த சாதாரண இந்துக்களுக்காக மற்ற கட்சிகள் தான் இருக்கிறாங்க. இவர் சொல்ற காங்கிரஸோ திமுகவோ விசிகாவோ கம்யூனிஸ்டுகளோ அவங்க தான் சாதாரண இந்துக்களுக்காக இருக்கிறாங்க. ஒரு 3-4% இருக்கக்கூடிய சனாதன இந்துக்களுக்காக பாரதிய ஜனதா இருக்கிறது.
திமுக congress கூட்டணிக்கு ஒரு பெரிய கனவுலாம் எதுவுமே கிடையாது. ஆனா எங்களுக்கு வந்து ஒரு பெரிய கனவு இருக்குது. நாங்க வந்து என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா பெரிய பெரிய இலக்குகளை வச்சு வேலை செய்யறோம். 2047 இந்தியா வந்து ஒரு டெவலப்டு கண்ட்ரியா மாத்த போறோம். இந்த மாதிரி இலக்குகள் எதுவுமே அவங்ககிட்ட இல்லையே.
பாசிஸ்டுக்கு தானே ஒரு கனவு இருக்கும். பாசிசத்திலிருந்து நம்மளுடைய ஜனநாயக உரிமைகளை ஒவ்வொன்றா இழந்துகிட்டு இருக்கும்போது நம்ம எப்படிங்க கனவு காண முடியும்? கனவு காண்றதுக்கு நீங்க வந்து சுற்றுப்புற சூழல், உங்க தினசரி வாழ்க்கையில எல்லாம் ஒரு அமைதி, ஒரு ஆனந்தம், ஒரு இதெல்லாம் இருந்தா தானே வரும். இப்ப டெய்லி நம்ம வீட்டு வாசல் கதவு 1008 பிரச்சனைகள் வந்து தட்டுதே.
உள்கட்டமைப்புகளை உருவாக்கி வச்சிருக்கிறோம்னு சொல்றாங்கல்ல. இப்போ துவாரகா சாலையா இருக்கட்டும், ஏகப்பட்ட சாலைகளை வந்து நாங்க போட்டுக்கிறோம் நாடு முழுக்க.
இது வந்து சிஏஜி அறிக்கையில் வந்துச்சே. சிஏஜி அறிக்கையில் வந்து 7.5 லட்சம் கோடி ஊழல்னு வந்ததே இந்த சாலைகளை வச்சு தானே. நீங்க சொல்ற இந்த துவாரகா எக்ஸ்பிரஸ் அந்த ரோட்ல தானே வந்து ஊழல் நடந்தது.
முந்த்ரா ஸ்கீம் இருக்குது, இன்சூரன்ஸ் இருக்குது, இவ்வளவு செஞ்சிருக்கிறோம்னு சொல்றாங்க.
அதெல்லாம் வந்து அதிலெல்லாம் கொடுத்து யாருங்க தொழிலதிபர் ஆனாங்க? இவங்க உண்மையான தொழிலதிபர் எல்லாம் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு ஓடிட்டாங்க.
தமிழ்நாட்டுல தான் வந்து தலித்துகளுக்கு நாங்கள் அதிக லோன் கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்க.
என்ன டேட்டா எங்க? தமிழ்நாட்டில் நாங்கள் தலித்துகளுக்கு இவ்வளவு நிதியை ஒதுக்கி இருக்கிறோம், இத்தனை முதலாளிகளை உருவாக்கி இருக்கிறோம், இவ்வளவு பேர் தொழில் பண்ணியிருக்கிறோம், அப்படி ஏதாவது சொல்லியிருக்காரா?
அப்படி சொல்லல, ஆனா அதிக நிதி இங்கதான் வாங்கியிருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
இது போற போக்கில் ஒரு அறுப்பு அறுத்துட்டு போறதுதாங்க.
ஏங்க ரொம்ப வருஷமா சொல்றாங்க இது.
அப்புறம் ரொம்ப வருஷமா இருக்கிறாங்க.
அப்படித்தான் அதை எடுத்துக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, இல்ல டேட்டாவை டேட்டாவா சொல்லணும்ல.
ஆனா அவங்க பாதுகாப்பு வழித்தடம் 2 உருவாக்க போறோம் இந்தியா முழுக்க, அது தமிழ்நாட்டுக்கு வரப்போகுதுன்னு சொல்றாங்க. சோ அந்த வகையில தமிழ்நாடுக்கு
வரப்போது வரப்போது பட்டியல் நிறைய இருக்கு. என்ன கொண்டு வந்திருக்கிறாய், என்ன கொண்டு வந்து கிழித்திருக்கிறாய்?
வந்தே பாரத் ட்ரெயின் வந்திருக்கா இல்லையா?
வந்தே பாரத் ட்ரெயின் யாருக்கான ட்ரெயின்?
ஃப்ளைட்டில் போகிறவன் இப்போ போர் அடித்தா வந்தே பாரத்தில் போகிறான். அது எவ்வளோ? 3000 ரூபா டிக்கெட்டு இங்கேருந்து கோயம்புத்தூருக்கு. அதில் சாதாரண மக்கள் போக முடியுமா? ஆம்னி பஸ்ஸு இந்த வந்தே பாரத்தெல்லாம் கொஞ்சம் காசு இருக்கக்கூடிய நடுத்தர வர்க்கம், மேல்தட்டு நடுத்தர வர்க்கம் அவங்க போவாங்க. காசு இல்லாத தமிழக மக்களோ வட இந்திய தொழிலாளிகளோ அன்ரிசர்வ்டு அந்தியோதயா தாம்பரத்துலேருந்து போகுது இல்லை, அது என்னைக்காவது வந்து கூட்டம் நிரம்பாமல் போய் பார்த்துருக்கீங்களா? எல்லா பெட்டியும் வந்து ஃபுல்லாகி ரம்பி அப்படி தானே வந்து போகுது. அப்போ பெரும்பான்மை மக்களுக்கு உதவுகின்ற திட்டமாக வந்தே பாரத். அப்போ இதெல்லாம் ஒரு சாதனையாக எப்படி சொல்ல முடியும்?
உலகத்தரத்துல ஒரு ட்ரெயின் விடுறதுங்கிறது உங்களுக்கு எரிச்சல் வருதா?
அது ஆவரேஜ் ஸ்பீடு என்னங்க அதுக்கு
ஸ்பீடு கம்மி, நார்மல் ஸ்பீடு தான்.
தோழர்? அது ஏற்கனவே வந்து இந்த சதாப்தி, அந்த கோவை இன்டர்சிட்டி இந்த ட்ரெயின்லாம் போகுது இல்லை, அதை விட ஒரு அரை மணி நேரம் முன்னாடி போகுதுங்க. அரை மணி நேரத்துக்காக ஒரு 1000 2000 ரூபா ரேட்டு வந்து அதிகம் வாங்குறாங்க. இதெல்லாம் ஒரு மக்களுக்கான திட்டமா?
இல்லை, இருந்தாலும் அந்த ட்ரெயின் வந்து நீங்க பாருங்க, இப்போ வெளிநாட்டுல சிங்கப்பூர்ல பார்க்கும்போது ரிச்சா இருக்குது ட்ரெயின். பிரான்ஸ்ல, சிங்கப்பூர்ல, இங்கிலாந்துல எல்லாம் பார்க்கும்போது ரிச்.
எரும மாட்டுக்கே அது வந்து தாங்காத ஒரு ட்ரெயினுங்க. எத்தனை வந்தே பாரத் வந்து எரும மாடு அடிபட்டு கவுண்டமணி காமெடி மாதிரி லாரியில் அடிபட்ட பன்னி மாதிரி இருக்கேன்னு சொல்ற மாதிரி எரும மாட்டில் அடிபட்டு அது அதனுடைய முகம் சுழிஞ்சு போய் அப்படி இருக்குது. இந்த அறுப்பெல்லாம் நம்ம பார்த்துட்டோமே, இதெல்லாம் ரொம்ப பழைய அறுப்பு.
சரி, இருந்தாலும் ஒரு சென்டிமெண்ட்டை டச் பண்ணியிருக்கிறார். தமிழ் மொழி அதன் மீது அவருக்கு வந்து ஒரு தீராத ஒரு காதல் இருப்பதாக சொன்னாரு.
பா. இதெல்லாம் நம்ம பதிலே வந்து கொடுக்க தேவையில்லை.
10 வருஷமா அவர் அதை கத்துக்க முடியலையேங்கிற ஒரு வருத்தத்துல இருந்து இருக்க அண்ணாமலை சொல்ற அப்படியே அவர் அழுதுட்டாரு அப்படின்னு சொல்ற அப்படியே ஏதோ பேசிட்டு இருக்கும்போது தமிழ் தெரியலன்னு ஒரு ஃபீல் பண்ணி அழுதுருக்கிறார் அப்படி.
அதுவும் சேலத்துல நான் வந்து 6 மாசம் தங்கியிருந்தா தமிழ் கத்துக்குவேன்.
ஆமா, அப்படி அடிக்கடி வந்தேன்னா
சரி, நீ வந்து கத்துக்க, உன்னை கத்துக்க வேணாம்னு யார சொன்னா? இது ஒரு பிரச்சனையா? இதுவும் அப்படிதான் வரும் வராதுன்ற மாதிரி. தமிழ் எனக்கு தெரியல, நான் தமிழை கத்துக்க பேசணும்னு ஆசை இருக்கு, ஆனா முடியலை, ஏன்னா ரொம்ப பிஸியா இருக்கிறேன், ஒவ்வொரு இடமா ரோட் ஷோ போயிட்டு இருக்கிறேன்.
உலகத்திலே பழமையான ஒரு மொழி, அதை கத்துக்க முடியலங்கிற ஒரு வருத்தம் இருக்க தானே செய்யும். காந்தி கூட இருந்திருக்குல்ல.
பழமையான மொழியை வந்து அவர் கத்துக்க முடியலன்னு சொன்னா இந்த பழமையான மொழியை தேசிய மொழி ஆக்கிருங்க. ஆகிட்டா எல்லாரும் கத்துக்கலாம்ல. தமிழ் வந்து இருக்கிறதுல இந்தியாவில் இருக்கிற மொழியில இதுதான் பிரதானமான மொழி. இனிமேல் நாளையிலிருந்து இந்தியாவினுடைய அலுவல் மொழி தேசிய மொழியாக இதை மட்டும் வைத்து தமிழை மட்டும் வைத்துக் கொள்வோம் அப்படி அறிவிங்க.
பேசின விஷயங்கள் கொடுங்க. அதை தாண்டி சில முக்கியமான விஷயங்கள் அதில் நடந்திருக்குது. தமிழ்நாட்டுல மிக வலிமையான கூட்டணியாக என்டிஏ கூட்டணி உருவாயிருச்சு. அந்த ஸ்டேஜை பார்த்தீங்கன்னா தெரியும், ஏகப்பட்ட பேர் தலைவர்கள் இருக்கிறாங்க. அதை பார்க்கும்போதே ஓ செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கு.
அத்தனை பேரும் ஆள் இல்லாத டீ கடை ஓனர்ஸ். GK Vasan அவர் டீ கடையில் யார் இருக்கிறாங்க? அவர் மட்டும்தான் இருக்கிறாரு. அப்புறம் பாரிவேந்தர் பச்சமுத்து அந்த டீ கடையில் யார் இருக்கிறா? அவர் மட்டும் தான் இருக்கிறாரு. அப்புறம் நீதி கட்சி ஏசி சண்முகம் அந்த டீ கடையில் அவர் மட்டும்தான். அடுத்து வேற யார் சொல்லுங்க? தேவநாதன் யாதவ் அவர் டீ கடையில் அவர் மட்டும்தான்.
ஆனா ஓபிஎஸ், டிடிவி எல்லாம் இருக்கிறாங்க.
ஓபிஎஸ் வந்து ஓபிஎஸ் உண்மையிலேயே டீ கடைக்காரரு. அவர் வச்சிருக்கிற டீ கடையில் அவர் மட்டும் தான் இருக்கிறாரு. கூடுதலாக வந்து வைத்தியலிங்கம் அந்த மாதிரி ஏதாவது 1-2 பேர் இருக்கலாமே தவிர அது கொஞ்சம் பெரிய டீ கடை, அவங்க மட்டும் தான் இருக்கிறாங்க.
டிடிவி இருக்கிறாருல்ல.
டிடிவியில் அவர் மட்டும் தான் இருக்கிறாரு, அவர் மட்டும் வச்சிருக்கிற டீ கடை. இப்போ இந்த டீ கடைகள்லாம் பல்வேறு சாதிய கணக்குகளை வைத்துக்கொண்டு தென் மாவட்டங்களில் வந்து முக்குலத்தோர் ஓட்டுக்காக வந்து தினகரன் ஓபிஎஸ் அவங்கள சேர்த்துக்கிறது, இங்கே வன்னியர்களுக்காக வந்து பாமக, உடையார்களுக்காக பச்சைமுத்து, முதலியார்களுக்காக சண்முகம், அப்புறம் இவங்க தேவேந்திர குல வேளாளருக்காக ஜான் பாண்டியன், நாடார்களுக்காக சரத்குமார்.
நாடார்களுக்காக சரத்குமார். ஆனா சரத்குமார் வந்து நாடார்கள்ட்ட வந்து ஒரு செல்வாக்கு உள்ளவர் தானே.
சரத்குமார் என்ன செல்வாக்கு? சரத்குமார்லாம் நாடார்கள், எந்த நாடார்கள் சரத்குமாரை வந்து ஆதரிச்சிருக்காங்க? ராக்கெட் ராஜாவுக்கு இருக்கக்கூடிய ஆதரவு கூட சரத்குமார் கிடையாதுங்க. சரத்குமாருக்கெல்லாம் எந்த காலத்திலயுமே வந்து நாடார் மக்கள் மத்தியிலாம் ஆதரவு இருந்தது கிடையாது. இவர் வந்து அப்படி இருக்கிறதா அவர் காமிச்சுக்கிறதுக்காக ஒரு கட்சி வச்சிருந்தாரு. நம்ம போன இதுல சரத்குமார் வந்து ஒரு மேட்டர் சொல்ல மறந்துட்டேன். இங்க திமுகவோட முரண்பாடு வந்த பிறகு அப்ப ஜெயலலிதா வந்து ஆண்டிப்பட்டி தொகுதியில போட்டிடுறதுக்காக அங்க இருக்கிறாங்க. இவர் வந்து நம்ம விஜய் மல்லையா அங்கேருந்து ஓடி போனார் இல்லையா, அவருடைய கிங்ஃபிஷர் விமானம், தனி விமானத்தில் சென்னையிலிருந்து மதுரைக்கு போய் இவரும் ராதிகாவும் இறங்கி ஜெயலலிதாவை பார்த்து காலில் விழுந்து ADMK சேர்ந்தாங்க. அதனால சரத்குமாரினுடைய துரோக வரலாறு என்பது நிறைய இருக்கு. அதனால இப்போ அவர் வந்து தன்னை கொண்டே அங்கே இணைத்து கொண்டிருக்கிறார். இப்போ இணைத்து கொண்டதுனால அண்ணாமலை உசாரான்னு சொல்லிட்டாப்ல, சரத்குமாரை போன்றவர்களுக்கு தேசியத்திற்கு தான் தேவையாக இருக்கிறார்கள், தமிழகத்திற்கு தேவையில்லை அப்படின்னு அண்ணாமலையே துரத்தி விட்ட பீஸ் தான் சரத்குமார். லிஸ்ட்ல எல்லாம் வந்துருச்சா டீ கடை?
இல்ல ரைட், இருந்தாலும் ஒரு எம்பி சீட் ஒன்று கிடைக்குது இல்ல அவருக்கு.
ராதிகா கொடுக்க போறாங்களா?
ராதிகாவுக்கு கொடுக்குறாங்களோ சரத்குமார் கொடுக்குறாங்களோ, ஃபேமிலிக்கு ஒன்று வருது இல்ல.
அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, சரத்குமார் ஒரு சினிமா நடிகர், ஒரு முன்னாள் ஆணழகர். இவர் வந்து tamil nadu முழுக்க பிரச்சாரத்துக்கு போனாருன்னா, ஒரு மற்றவங்க போனாங்கன்னா 50 பேர் வந்தால் இங்கே ஒரு 100 பேர் வருவாங்க. அந்த 100 பேர் வர்றதுக்கு பிரச்சாரத்துக்கு பயன்படுமே அப்படின்றதுக்காக ஒரு சீட்டு தான் அந்த சீட்டு.
இப்ப நீ மோடியோடைய பிரச்சாரத்தினால் எந்த தாக்கமும் இல்லையா?
இருக்கு, கண்டிப்பா இருக்கு, நிச்சயமா இருக்கு. modi இங்க அதிகமா வர வர இந்தியா அலையன்ஸுக்கு வந்து ஓட்டு விழுந்துரு அதிகரித்து கொண்டே போகும். அதனால அவர் டெய்லி வரட்டும், டெய்லி ரோட் ஷோ நடத்தட்டும், டெய்லி போய் நாரி சக்தி அது இதுன்னு பேசட்டும், எய்ம்ஸ் வரப்போகுதுன்னு பேசட்டும். இந்த மாதிரி இன்னொன்று சொன்னார், திமுக ஆட்சியில் நாங்கள் நிறைய பணம் கொடுக்குறோம், திமுக வந்து அதை கொள்ளையடிக்கிறது அப்படின்னு சொன்னார். இவர் யார் சொல்றது? யாரு? பிரதமர். இந்த சிஏஜின்னு ஒன்று இருக்க, அவங்க வேலை என்ன?
தணிக்கை செய்யறது, குடுக்கல் வாங்கல் எவ்வளவு வந்துருக்குது தணிக்கை செய்வது.
என்ன தணிக்கை செய்வாங்க? அரசு துறைகளுக்கு இப்படி ஒரு பணம் வந்திருக்கு, இந்த பணத்தை முறையாக அந்த தலைப்பாரியாக செலவு செய்தார்களா, இதை பார்க்கறது தானே சிஏஜி. இப்ப திமுக கொள்ளையடித்திருந்தால் அதை யார் சொல்றதுக்காக பிரதமர் வந்து கேட்டிருக்கணும்? சிஏஜி ஒழுங்கா வேலை செய்யல அப்படி சொல்லணும். இல்ல சிஏஜி அது மாதிரி ஏதாவது சொல்லியிருக்கா அதுல இருந்து சொல்லணும். இவரை நாங்க வந்து பணம் கொடுக்குறோம், இங்க எல்லாம் வந்து கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்கன்னா நீங்க பிரதமரா இல்ல யாரு நீங்க? வியாபாரியா? நாங்க இருந்து இதுல மஞ்சப்பையில பணத்தோட வந்துகிட்டு இருந்தேன், tamil nadu ல வந்தோடனே இங்க வந்து பிக் பாக்கெட் அடிச்சு போயிட்டாங்க, இப்படி பேசுறாருங்க. இவர் பிரதமரா?
நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதி வந்துட்டோம். modi தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறார். அவருடைய தாக்கம் என்னங்கிறது, ஆமா இன்னைக்கு பேசியிருக்கிறார்.
அதனால தொடர்ந்து பேசுவோம். இன்றைக்கு இறுதி பகுதி இது தொடரும்.
அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது நம்ம போக போக தான் தெரியும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.